வணக்கம். சக்தி விநாயகா சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விஸ்வாவசு வருடம் தமிழ் புத்தாண்டு படி விருச்சிக ராசிக்கு எது மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே விசுவ விருச்சிக ராசிக்கான அதிபதியே செவ்வாய். செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு முருகனுடைய ஒரு உருவம் கூட நம்ம சொல்லலாம். முருகனுடைய ஒரு அருள், முருகனுடைய அருள் பெற்ற ராசி எதுனா விருச்சிக ராசி. எப்பவுமே விருச்சிக ராசி பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா கோபங்கள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி பயமும் அதிகமா இருக்குங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். மத்தவங்களுக்குன்னா முன்னாடி நின்று சரி பண்ணுவீங்க. அதை உங்களுக்கு எடுக்கும் பொழுது அது தடுமாற்றங்களோட இருக்கக்கூடிய ஒரு மந்தநிலைங்கிறது உருவாகலாம். பட் இந்த போன வருஷம்ல வந்து பாத்துட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் தடங்கள், பிரச்சனை, தடுமாற்றங்கள், நம்ம எல்லா முயற்சிகளும் நம்ம பண்றோம், நமக்கு கிடைக்கல, சுபகாரியங்கள் நடக்கல, நமக்கு வந்த வாய்ப்பு எல்லாமே மத்தவங்களுக்கு போயிருச்சு, தொழில இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, சொந்த தொழில் பண்ண முடியல, ஒரு திருமணம் பண்ண முடியல, குழந்தை பாக்கியம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகள் இல்லை, மெயினா மன நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இந்த விசுவாவசு வருடத்துல உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு வருடமா இந்த வருடம் கண்டிப்பா இருக்கும். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் செவ்வாய். இப்ப செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சந்திரனோட சேர்க்கை பெறும் பொழுது பெறும் பொழுது மங்கள சந்திர யோகத்துல இருக்கும். பட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்த சனி அஞ்சாம் இடத்துக்கு மாற போறாரு. அதே மாதிரி ராகு கேது பயிற்சி இந்த வருடம் இருக்குங்க. குரு பார்வை உங்க ராசியில இருந்து மாறப்போகுது. இது எல்லாமே கிரக நிலைகளோட கோச்சரப்பட்ட அமைப்பு. இந்த கிரக நிலையில மாற்றங்கள்னால நமக்கு விருச்சிக ராசிக்கு எது மாதிரி பலன்கள் கொடுக்கும்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு ஒரு ஆண்டு பலனா பார்க்கும் பொழுது கண்டிப்பா இந்த வருடம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமா கண்டிப்பா இருக்கும். ஒரு கோல்டனா பீரியட்னு கூட நம்ம சொல்லலாம். நம்ம வந்து பாத்துட்டீங்கன்னா சில டயத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனுங்கிறது வரலாம். நிறைய பேருக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா வாய்ப்புகள் தேடி வரும், அதை நம்ம பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிற எண்ணமும் உருவாகலாம். நிறைய பேர் உங்களுக்கு தேடி வந்த வாய்ப்புல நீங்களே தவற விட்டுருப்பீங்க. அதே மாதிரி திருமணத்துக்கு எடுத்துக்கலாம், குழந்தைகளுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா படிப்பு கல்வி சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். இது எல்லாமே வந்து வாய்ப்புகள் தேடி வரும். அதை சில டயத்துல வந்து நம்ம தவிர்த்திடலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து திருமண யோகங்கிறது கொஞ்சம் தடங்கலாகும். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு விடாது. நம்ம ஒரு அலைன்ஸ் பார்த்தோம்னா கூட நம்ம மறுபடியும் இன்னொன்னு பார்த்துக்கலாம், இதை விட பெட்டரா வரும் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு மன மாற்றங்கள் வரும். இதனால என்ன ஆகும்னா நிறைய பேர்த்துக்கு வந்து திருமணங்கிறது தடங்கலாகும். ஆனா விருச்சிகராசி பெற்றோர்களை வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம பையன் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறாரு, பொண்ணு சொன்னபடி கேட்கலையே, நம்ம எதிர்பார்த்த மாதிரி அவங்க லைஃப் அமைச்சுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த விருச்சிகராசி பேரண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப மனக்கவலைகள், குழந்தைகளை நினைச்சு கொஞ்சம் மனக்கசப்புகளும் கஷ்டங்களும் கொடுக்கும். அது வந்து இந்த வருடம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்களா கொடுக்கக்கூடிய மாதமாகவும் வருடமாகவும் இந்த வருடம் இருக்கும். ஆனா ஆரம்ப கட்டத்திலேயே நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய குலதெய்வத்தினோட வழிபாடுகளும் இஷ்ட இஷ்ட தெய்வத்தினோட வழிபாடுகளும் கட்டாயம் இருக்கணும். நீங்க உங்க குலதெய்வத்தினோட வழிபாடுகளும் இஷ்ட தெய்வத்தினோட வழிபாடுகள் உங்களுக்கு இருக்கும் பொழுது கண்டிப்பா நீங்க நினைச்சது எல்லாமே பாசிட்டிவா மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். இப்ப இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுல இந்த வருடம் வந்து நீங்க வீட்டுல நல்ல நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகளுக்கான ஸ்டெப் எடுங்க, கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லாம விலகி போன சொந்தங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். பூர்வீகத்தினால ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஒரு முழு தீர்வா இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டிருப்பீங்க. திருமணம் பண்ணிட்டு நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள்ங்கிறது கண்டிப்பா அதிகமா இருந்திருக்கும். ஆஹ் அவசரப்பட்டு நான் மேரேஜ் பண்ணேன், மேரேஜ் பண்ணதுல இருந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மனக்கசப்புகளாக இருந்தது அப்படின்னு இருந்தவங்களுக்கு எல்லாம் இப்ப இந்த வருடத்துல வந்து ராகு கேது பயிற்சி வருதுங்க. அந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல பலனுங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். இந்த வருடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு முக்கிய பொறுப்புகள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா விருச்சிக ராசி பொறுத்தளவுல தொழில் ஆரம்பிச்சு ஒரு நிரந்தரம் இல்லாமயே இருந்திருப்பாங்க. ஒரு ஒரு இடத்துக்கு நீங்க வேலைக்கு போவீங்க, ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் வரைக்கும் போயிருப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த வேலையை மாத்தி போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா சொந்த தொழிலே பண்ணறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம் சனி அது மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. இந்த வருடத்துல வந்து நீங்க புதிய முயற்சிகள் நீங்க எடுத்தீங்கன்னா அது முழு சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா இருக்கும். அது நீங்க முழு ஈடுபாடோட செயல்பட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ங்கிறது நீங்க பெறலாம். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது அஹ் வாகன யோகம். நிறைய பேர் வந்து விருச்சிக ராசி பொறுத்தளவுல வந்து பாத்தீங்கன்னா வாகனத்து மேல ஆர்வம் அதிகமா இருக்கும். ஆனா நம்மளால வாங்க முடிய முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்க அதிகம். இப்ப இந்த இந்த டயத்துல வாகன யோகம்ங்கிறது நீங்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி புதிய கார், புதிய வாகனங்கள், இல்ல பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி எடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இது எல்லாமே உங்களுக்கு வரலாம். அதனால அதுக்கான நீங்க முடிவெடுத்து அதனோட வழிகள் நீங்க போங்க, கண்டிப்பா சக்சஸ்ங்கிறதாகும். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா இந்த வருடம் குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு குரு பார்வை எத்தனை நாளா இருந்தது, மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு மாறுறதுனால அந்த குரு மாறும் பொழுது உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். நான் வந்து சொந்த ஊரை விட்டுட்டு இத்தனை வருடமா நான் வெளிநாட்டுல இருக்கேன், நான் நினைச்ச தொழில் வேலை வேற, இங்க கிடைச்ச வேலை வேற, ஆனா கிடைச்ச வாய்ப்பு கூட என்னால வந்து பயன்படுத்திக்க முடியலையே, என்னால வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆக முடியல, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே எங்களுக்கு பகையா மாறுறாங்க அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் இந்த விருச்சிக ராசிக்கான இந்த விசுவாவசு வருடத்துல உங்களுக்கு ஒரு ஆண்டு பலனா பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அற்புத பலனாகவும், விலகி போன சொந்தங்கள் எல்லாமே ஒண்ணு சேருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் கண்டிப்பா இருக்கும். அதை நீங்க மெயினா பயன்படுத்திக்கோங்க. மெயினா கடன் தொல்லைகள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கடன் தொல்லைகள், சார் என்னால கடன் வாங்கிட்டேன், கடன் கட்டவே முடியல, கடன் கட்டுறதுக்கான வாய்ப்புகளை எனக்கு அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இந்த ஆண்டு கடன்ல ஒரு முழு ஆஹ் கடன் கட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். நல்ல முருகனோட வழிபாடுகள் நீங்க வேண்டுங்க, கண்டிப்பா எல்லாமே நல்லது நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சில கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் பெரிய பாதிப்புங்கிறது கண்டிப்பா கொடுக்காது. அதனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு ஆண்டாவும் இந்த ஆண்டுங்கிறது கண்டிப்பா இருக்கும். விலகி போன சொந்தங்கள் எல்லாமே ஒண்ணு சேருவதற்கான வாய்ப்புகளாகவும் இந்த வருடம் உங்களுக்கு அமையும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதை பத்தி கவலைப்படாம இந்த ஆண்டு நீங்க மனசுல என்ன நினைச்சீங்களோ அதை பண்றதுக்கான வாய்ப்புகளாகவும் இந்த வருடம் அமையும். அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களை நம்பாம உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு இறங்கி நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாமே இது சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு வருடமா இந்த வருடம் விசுவாசம் வருடம் உங்களுக்கு இருக்கும். பட் நம்ம இது பார்க்கறத வந்து பொது பலனா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. பட் மாதம் மாதம் கிரகநிலையின் பயிற்சினால உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் வரும். அதனால உங்களுடைய சுய ஜாதகம் நடக்கிற திசாபுத்திகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து அதனோட வழிகள் நீங்க போங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய ஜாதகத்தினோட முழு பலன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.